ஓம். Agam Arivoma குழுவினருக்கு கோவிந்தராஜ் சுப்பிரமணியின் அன்பான வணக்கங்கள். முந்தைய பதிவில் ஒரே பெற்றோருக்கு பிறக்கும் பல பிள்ளைகளின் உடல் சார்ந்து குணம் சார்ந்த வேறுபாடுகளை பார்த்தோம். அறிவு பொருளான ஆன்மா பேரறிவு ஆகிய பரமாத்மாவிடம் சேருவதற்கு பதில் தனது அறியாமையால் ஆணவ மலத்தில் சென்று சிக்கிக்கொள்கிறது. அப்படி ஆணவ மலத்தில் சிக்கிக்கொண்ட ஆன்மா அதிலிருந்து வெளிவர போராடுகிறது. அப்படி போராடும் ஆன்மாவின் மீது கருணை கொண்ட இறைவன் ஆன்மா எந்த அளவுக்கு வினைகளில் சிக்கி கொண்டுள்ளதோ அதற்கு தகுந்தது போல் ஆன்மாவுக்கு ஒரு உடலை கொடுத்து பிறக்கச் செய்து வாழ்வியல் அனுபவங்களால் வினைகளை களைந்து பக்குவமடைந்து மீண்டும் அந்த ஆன்மா இறைவனிடம் சேருவதற்கான வகை செய்கிறார். ஆன்மா எவ்வளவு காலம் பக்குவமடைய நேரம் பிடிக்குமோ அவ்வளவு காலத்துக்கும் பிறவி சுழல் தொடர்ந்து கொண்டே இருக்கும். நண்பர் ஒருவர் கேட்டார், நாம் பிறக்கிறோம், ஆனால் இன்ன வினைக்காகத்தான் பிறந்தோங்கிறது நமக்கு தெரியறதில்ல. இதுக்கு முன்னால் நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறதும் தெரியறதில்ல. அப்படி இருக்கும்போது நம்ம இந்த காலகட்டத்தோட சூழ்நிலைக்கு உண்டானபடி நம்ம சௌகரியத்துக்காக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற வாழ்க்கையே எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. நான் ஏன் இது போல் வினை, இறைவன் இப்படியெல்லாம் யோசிக்கணும் அப்படின்னு கேட்டார். நம்முடைய வினைகள் பற்றி நமக்கு தெரிந்தால் நாம் இயல்பாக செயல்பட மாட்டோம். எனக்கு இதுவே போதும், இதுவே மகிழ்ச்சியாக இருக்கிறது என்று சொல்லுவதுதான் மாயையின் மிக சிறப்பான ஒரு விஷயம். நமது அறியாமையை மாயை அங்குதான் பயன்படுத்தி கொள்கிறது. உடல் எடுத்த உயிர் இவ்வாறு அறியாமையில் சிக்கிக்கொண்டு தனது உண்மையான நிலையை மறந்து விடுகிறது. அப்படி அறியாமையில் சிக்கி இந்த உலக வாழ்க்கையில் மாட்டிக்கொண்ட உயிர்களுக்கு இயற்கை மூன்று விஷயங்கள் மூலம் நினைவுபடுத்தி கொண்டே இருக்கும். ஒன்று நோய், மற்றது முதுமை, அடுத்தது மரணம். இந்த மூன்றும் நமக்கு வந்தால்தான் துன்பம் என்று நினைக்க வேண்டாம். நாம் யாரை அதிகமாக நேசிக்கிறோமோ அவர்களுக்கு இந்த மூன்று விஷயமும் நடந்தாலும் நமக்கு துன்பம் ஏற்படும்.
இப்படிப்பட்ட விஷயங்களில் இறைவன் உயிரை வினைகளிலிருந்து விலக்கி பக்குவப்படுத்துகிறான். ஏன் வினைகள் நமக்கு தெரிவதில்லை? முன்பு என்ன செய்தோம் என்று ஏன் நமக்கு தெரிவதில்லை? முன்பு என்றால் போன பிறவியில் நாம் செய்த விஷயங்கள் நமக்கு தெரிந்தால் நாம் இயல்பாக செயல்பட மாட்டோம். ஒருவர் நம்மை கண்காணிக்கிறார் என்றால் நாம் அவர்களிடம் கெட்ட பெயர் வாங்கக்கூடாது என்பதற்காக அந்த செயலை கவனத்துடன் செய்வோம். அதுவே யாரும் கண்காணிக்கவில்லை எனில் நம் சௌகரியத்துக்கு இருப்போம். நம் சௌகரியத்துக்கு இருப்பதுதான் இயல்பான குணம். யார் கவனித்தாலும் கவனிக்காவிட்டாலும் உயிர் இயல்பாக செயல்பட்டு பக்குவமடைய வேண்டும் என்பது விதி. அதற்காகத்தான் இறைவன் தனது மறைப்பு சக்தி மூலம் முற்பிறவிக்கு உண்டான விஷயங்களையும் வினைகளையும் மறைத்து விடுகிறார். உயிர் பக்குவமடைய பக்குவமடைய பிறவிகள் எவ்வாறு முன்னேற்றமடையும் என்பதை பற்றி பார்ப்போம். ஒரு உயிர் பிறப்பெடுக்கிறது, இந்த பூமியில் வாழ்கிறது. அந்த உயிர் இந்த பிறவியில் மரணத்தை தழுவும் சமயத்தில் எந்த விஷயத்தின் மீது அதிகமான ஈர்ப்பையும், எந்த விஷயத்தின் மீது அதிகமான வெறுப்பையும், எந்த விஷயத்திற்கான ஏக்கத்துடனும் இந்த பிறவியில் எந்த அளவுக்கு வாழ்க்கை அனுபவத்தில் அறிவை பெற்றிருக்கிறதோ அந்த அளவில் அது மரணம் அடைகிறது என்று வைத்துக்கொண்டால், அந்த உயிர் அடுத்து பிறப்பெடுக்கும் போது முந்தைய பிறவியில் எந்த அளவுக்கு அறிவுடன் இருந்ததோ அந்த விஷயங்களை எளிதில் ஆரம்பத்திலேயே புரிந்து கொள்ளும் தன்மையுடனும், போன பிறவியில் தனக்கு பிடித்தமான விஷயங்களை இந்த பிறவியில் எளிதாக ஒன்றி போவதுமாக இருக்கும். அதேபோல் போன பிறவியில் வெறுத்த விஷயங்கள், பிடிக்காத விஷயங்களெல்லாம் இந்த பிறவியில் இயல்பாகவே அவர்களுக்கு பிடிக்காமல் போகும். போன பிறவியில் எந்த ஒரு விஷயத்திற்காக ஏங்கினார்களோ இந்த பிறவியில் அந்த விஷயத்திற்காக ஆரம்ப கட்டத்திலேயே ஏக்கமும் இருக்கும். தான் எந்த விஷயத்திற்கு விருப்பப்பட்டு ஏங்கினார்களோ அந்த விஷயத்திற்கான முயற்சியை இவர்கள் அறிவு வெளிப்பட்ட காலத்திலிருந்தே தொடங்குவார்கள். தான் விருப்பப்பட்ட விஷயத்திற்காக போராடி அறிவை சேகரித்து கொண்டே இருப்பார். நமக்கு இதுவரை அனுபவம் இல்லாமல் மற்றவரை பார்த்து ஏங்கிய விஷயங்களில் நாம் செயல்படும்போது கண்மூடித்தனமாக ஆர்வ கோளாறில் செயல்படுவோம். அதனால் நிறைய தவறுகள் வரும். நமக்கு விருப்பப்பட்ட விஷயம் கிடைக்காமலும் போகும். இப்படியே ஆர்வ கோளாறில் போராடி போராடி தோல்வியை தழுவும். பின்பு ஒரு கட்டத்தில் நிதானத்திற்கு வரும். தனது போராட்டத்துக்குண்டான வயதும் காலமும் இல்லாத போது தனக்கு விருப்பமானவர்களையோ அல்லது தனது வாரிசுகளையோ அந்த செயலை செய்ய சொல்லி தூண்டுவார்கள். இப்படி இந்த முறையும் அவர்களை மரணம் தழுவினால் அடுத்த பிறவியில் இவர்கள் ஏங்கிய விஷயத்தில் எந்த அளவுக்கு முயற்சியில் இருந்தார்களோ அதே அறிவுடன் பிறப்பார்கள். இவர்கள் போன பிறவியில் மற்றவர்களை அந்த விருப்பத்திற்காக வழி நடத்தினார்கள் அல்லவா, அதுபோல இந்த பிறவியில் இவர்களை ஊக்குவிக்கவும் வழிநடத்தவும் யாராவது ஒரு நபர் கிடைப்பார். அப்பொழுது இவர் அந்த விஷயங்களில் விரைவாக முன்னேற வாய்ப்பு உள்ளது. இந்த பிறவியின் முடிவில் இவர் எடுத்த முயற்சியில் ஒரு தொண்ணூறு சதவீதம் வெற்றி பெறுகிறார் என்றால் அடுத்த பிறவியில் அதே விஷயத்தில் தொண்ணூறு சதவீத அறிவுடன் அவர் பிறப்பார். அவருக்கு அந்த விஷயங்கள் முதலில் கிடைக்கும் போதே அதை எளிதில் கிரகித்து கொண்டு அதில் விரைவாக முன்னேறுவார். இந்த விஷயத்தை நாம் சொல்லும்போது அடுத்தடுத்த பிறவிகளில் அடுத்தடுத்த விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்கும், முன்னேற்றம் இருந்து கொண்டே இருக்கும் என்பது போல் தெரியும். ஆனால் அது அப்படி அல்ல. எனக்கு என் விருப்பத்திற்கு ஒரு விஷயத்தை செய்கிறேன் என்றால் அதில் பத்து சதவீத பலன்தான் கிடைத்திருக்கிறது, இருந்தாலும் அது எனக்கு திருப்தியாக இருக்கிறது என்று நான் இந்த பிறவியில் அதை விட அந்த விஷயத்தை நிறுத்திவிட்டேன் என்றால் அடுத்த பிறவியில் அதே திருப்தியான மனநிலையோடு பிறவி தொடங்கும். இந்த பத்து சதவீத திருப்தியிலிருந்து நான் எப்போது வெளிவருகிறேனோ அதுவரை அதே அறிவுடன் அடுத்தடுத்த பிறவிகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அந்த பத்து சதவீத பலனிலிருந்து எனக்கு எப்பொழுது சலிப்பு ஏற்பட்டு இதை தாண்டி முன்னேற வேண்டும் என்று தோன்றுகிறதோ அப்போதுதான் அதுக்குண்டான முயற்சி தொடங்கும்.
அந்த சலிப்பு நமக்கு திரும்பவும் உடனே உடனே ஏற்படாது. அந்த சலிப்பு ஏற்பட்டவுடன் உடனே மனம் அடுத்த விஷயத்தை நோக்கி நகராது. ஏற்கனவே இருக்கக்கூடிய விஷயத்தை விட்டு போகலாமா வேண்டாமா, புதிய முயற்சி எடுக்கலாமா என்ற எண்ணத்துடனேயே பல பிறவிகள் கழியலாம். அதற்கப்புறமாக தான் விருப்பப்பட்ட விஷயத்தின் அடுத்த கட்டத்துக்கு முயற்சி செய்யும். அந்த முயற்சியில் தான் ஏற்கனவே அனுபவித்த பத்து சதவீத அறிவின் பங்கு உடனடியாக கிரகிக்கப்படும். அப்படி கிரகிக்கப்பட்டு செயல்படும் போது ஒரு ஆர்வம் உண்டாகும். அந்த ஆர்வத்தில் இவர்களது முயற்சியை அதிகமாக்கும் போது பத்து சதவீதமாக கிடைத்த அந்த பலன் இருபது முப்பது சதவீதமாக கிடைக்க வாய்ப்புண்டு. உயிர் இந்த முப்பது சதவீதமே போதும் என திருப்தி அடைந்து விட்டால் மீண்டும் இந்த திருப்தி நிலையிலிருந்து அது சலிப்படையும் வரை பிறவிகள் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும். இப்படியாக ஒவ்வொரு விஷயத்திலும் பக்குவம் ஏற்படுவதற்குண்டான காலம் நூறு சதவீதம் ஒரு உயிர் பக்குவம் பெறும் வரை ஏக்கம், அதற்கான செயல்பாடு, அந்த செயல்பாட்டில் சிறிய வெற்றியிலேயே திருப்தி, அந்த சிறிய வெற்றியின் திருப்தியிலேயே பலகாலம் வாழ்வது, பின்பு அதில் ஒரு சலிப்பு ஏற்பட்டு திரும்பவும் அடுத்த கட்டத்துக்கு முயற்சிப்பது, அதிலும் ஒரு சிறிது வெற்றி, அந்த நிறைவுடனேயே பலகாலம் வாழ்வது, பின்பு அதிலும் சலிப்பு ஏற்பட்டு மீண்டும் முயற்சிப்பது, இப்படியாக நூறு சதவீத பக்குவத்தை ஒரு உயிர் பெறும் வரை இந்த பிறவி போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அதெல்லாம் சரி, குடும்பத்துக்கும் இதுக்கும் என்னப்பா தொடர்பு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆக ஒரு உயிர் தனது அறியாமையால் ஆணவ மலத்தில் எந்த அளவிற்கு சிக்கி கொண்டுள்ளதோ அதற்கு தகுந்தது போல் லட்சக்கணக்கான பிறவிகள் எடுத்து அந்த பக்குவ நிலையை அடைய வேண்டி கூட வரலாம். இதில் குடும்பத்தின் பங்கு என்னவென்றால், முந்தைய பதிவில் சொன்னது போல ஒரு தம்பதியர் கருவுறும் காலத்தில் இருக்கக்கூடிய உடல் ஆரோக்கியம், அறிவு, குணநலன்களை பொறுத்து அந்த குழந்தையின் அமைப்பும் உருவாகும். ஆக அந்த தம்பதியர்களின் செயலில் பெரும்பான்மை செயலை அந்த குழந்தைகள் செய்யும். அந்த குழந்தையின் பெற்றோர்கள் சரியான விஷயத்தை கடைபிடித்து கொண்டிருந்தார்கள் என்றால் குழந்தையும் சரியான விஷயங்களை கடைபிடிக்கும். சரியான விஷயங்களில் முன்னேறுவதற்குண்டான சூழ்நிலையை தாய் தந்தையர் உருவாக்கும் போது தாய் தந்தையரை விட குழந்தைகள் அதில் ஒரு பத்து இருபது சதவீத முன்னேற்றத்தை அதிகமாக அடைவார்கள்.
அந்த குழந்தைகளும் பெரியவர்களாகி தங்களுடைய குல வழக்கங்களை சரியாக கடைபிடிக்கும் போது தாய் தந்தையர் வயது மூப்பு காரணமாக இறந்து விட்டால், அப்படி இறந்து போனவர்கள் தங்கள் கடைசி காலத்தில் எந்த அளவுக்கு உடல் நலனின் அக்கறையுடனும் அறிவுடனும் இருக்கிறார்களோ அவர்களுடைய ஆசைக்கு தகுந்தபடி எந்த இடத்தில் முன்னேற்றமான சூழ்நிலை இருக்கிறதோ அதற்கு தகுந்த பெற்றோரை தேர்ந்தெடுப்பார்கள். அப்படி தேர்ந்தெடுக்கக்கூடிய பெற்றோர்கள் ஒரே இரத்த சம்பந்தமாக இருக்கும்போது அவர்களது கொள்ளு பேரன் சந்ததியிலோ கொள்ளு பேத்தியின் சந்ததியிலோ இவர்கள் பிறப்பதற்கு வாய்ப்பு எளிதாக அமையும். ஏனென்றால் இவர்களது உடல் சார்ந்தும் அறிவு சார்ந்தும் விஷயங்களெல்லாம் மகன், பேரன், கொள்ளு பேரன் என்கிற வகையில் வந்து கொண்டே இருக்கும். அப்படி வரும்போது இவர்களுக்கு அவர்கள் மூலம் உடலும் அதே போல தன் அறிவை விருத்தியடைவதற்குண்டான வாய்ப்பும் அதிகமாக இருக்கும். அப்படி குடும்பமெல்லாம் ஒன்றும் இல்லை என்கிற பட்சத்தில் இறந்து போன ஒருவர் அடுத்து பிறவி எடுப்பதற்கு அது போன்ற தாய் தந்தையர் கிடைப்பதற்கும் பல காலமாகும். ஆக பிறவி வினைகள் குறைவதற்கு உண்டான காலம் நீடித்து கொண்டே போகும். நன்னெறியுடன் வாழ்ந்த மனம் ஒத்த தம்பதிகள் அவர்களுடைய சந்ததிகளையும் அதே நெறியில் வழி நடத்துவார்கள். அவர்களுக்கு பிறக்கும் குழந்தைகளும் நன்னெறிகளை கடைபிடிப்பதில் இயல்பாகவே ஆர்வமுள்ளவர்களாக இருப்பார்கள். அப்படி இருக்கும்போது அவரது கொள்ளுப்பாட்டனோ அல்லது எள்ளுப்பாட்டனோ அவர்கள் சந்ததியிலேயே பிறந்து தன்னுடைய அடுத்த கட்ட முயற்சியை வெளிப்படுத்துவார்கள். அதன் மூலமாக அந்த குடும்பத்தில் பிறப்பவர்கள் எளிதாக பிறவி கடனை தீர்க்க முடியும். அதை விட்டு தன் விருப்பம் போல வாழ்ந்து கொண்டு பாவ புண்ணியங்களை பற்றி கவலைப்படாமல் இருப்பவர்கள் தான் செய்த வினைகளுக்கு தக்கபடி மனித பிறவியிலிருந்து கீழான ஐந்தறிவு, நாலறிவு, மூன்றறிவு உள்ள பிறவிகளின் நிலைக்கு கூட கீழாக இறங்கி பிறப்பார்கள். அந்த கீழான பிறவியிலிருந்து விடுபடுவதற்கு மீண்டும் அவர்கள் கடுமையாக போராட வேண்டியிருக்கும். குடும்பம் என்ற ஒன்றை அதன் அறம் தெரிந்து சரியாக வழிநடத்தி கொண்டிருந்தால் மனமும் எளிதில் பக்குவப்பட்டு பிறவியும் சீக்கிரமாக முடியும். இன்றைய சமுதாயத்தில் நல்ல குடும்பம் என்பது தேவைக்கு அதிகமான பொருளாதாரமும் நாம் தேவைப்படும் விருப்பப்படும் விஷயங்களெல்லாம் நமக்கு எளிதில் கிடைக்கக்கூடியதாகவும் இருந்தால் அது ஆரோக்கியமான வாழ்க்கை, மதிப்பு மிக்க வாழ்க்கை என்று கருதுகிறார்கள். இது வாழ்க்கை அல்ல.
ஒரு குடும்பத்தில் ஆரோக்கியமான மனிதர்களும் அனைத்து குணங்களிலும் சமநிலையுடனும் தேவையானவற்றை மட்டும் பயன்படுத்தி தேவையில்லாதவற்றையெல்லாம் ஒதுக்கி மன நிறைவுடன் எந்த குடும்பம் இருக்கிறதோ அதுவே சரியான குடும்பம், அதுவே சரியான வாழ்க்கை. என்னால் முடிந்தவரை இதற்குண்டான விளக்கத்தை சொல்லியுள்ளேன். மற்றவர்களுக்கு புரியும்படி சொல்லியிருக்கிறேனா என்று தெரியவில்லை. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நான் உங்கள் கோவிந்தராஜ் சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.